அனைவருக்கும் வணக்கம் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் ஏஎல்பி பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் இந்த சிம்ம லக்னத்தை பத்தி தான் பார்க்க போறோம் பொதுவா இந்த சிம்ம லக்னம் அப்படின்னாவே எல்லாரும் என்ன நினைப்பாங்க இப்பா சிம்ம லகன்காரனை பகச்சிக்க கூடாதுப்பா சிம்ம லக்னம் ரொம்ப தனித்துவமானது ரொம்ப சிறப்பானது அப்படின்லாம் எல்லாம் சொல்லப்பட்டாலும் இந்த சிம்ம லக்னக்காரங்க எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க எவ்வளோ கஷ்டங்களை தாக்கு பிடிச்சி அவங்க மத்தவங்க முன்னாடி சிம்மம் மாதிரி கர்ஜனை பண்ணிக்கிட்டு அவங்களுக்குள்ளே அவங்களுக்குள்ள தாங்க தெரியும் ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சிம்ம லக்கணம் அப்படின்னா இந்த சிம்ம லகனம் எப்போதுமே நல்ல சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது அவங்களுக்குள்ளும் சில பிரச்சனைகள் உண்டு மக நட்சத்திரம் பூர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம்னு ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்கு நட்சத்திரங்களும் ஒன்பது நட்சத்திர பாதங்களாக இயங்கும் அப்படின்னு சொல்லலாம் இதுல மக நட்சத்திரம் அப்படிங்கிறது நான்கு நட்சத்திர பாதங்களும் இருக்கும் பூர நட்சத்திரம் நான்கு நட்சத்திர பாதங்களும் இருக்கும் உத்திர நட்சத்திரம்ங்கிறது ஒரே ஒரு நட்சத்திர பாதம் மட்டும்தான் இருக்கும் இந்த மக நட்சத்திரம் போகும்போது எப்படி இருப்பாங்க இந்த மக நட்சத்திரம் நாலு நட்சத்திர பாதத்துக்குமே ஒரே விதமான பலன்களா நிச்சயமாக கிடையாதுங்க மகம் நட்சத்திரம் ஜெகம் ஆளும்னு எல்லாருமே கேள்விப்பட்டிருக்காங்க அப்ப இந்த மக நட்சத்திரம் எல்லாருமே ஜெகத்தை ஆண்டுகிட்டு இருக்காங்களா அப்படி எல்லாம் கிடையாது லட்சத்துல ஒருத்தர் தான் ஜெகம் ஆளக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் சரி இந்த மகம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்திற்கு உள்ள பலன் என்ன தெரியுமா இந்த ஒன்னாம் பாதம் அவங்க தான் உண்மையிலேயே ரொம்ப அதிகாரமா ஆனஸ்டா அடுத்தவங்களை அடக்கி ஆளும் திறன் படைத்தவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் தனக்குன்னு ஒன்னும் பெருசா சாதிக்க முடியாது ஆனா மத்தவங்களுக்காக அப்படி சொடக்க போற நேரத்துல

நட்சத்திரம் மூணாவது பாதம் எப்படி இருக்கும் தெரியுமா ரொம்ப அறிவாளியா நல்லா இருப்பாங்க அவங்களுடைய செயல்திறன்களே அடுத்தவங்க மெச்சும்படியாக இருக்கும் ஆனா எல்லாமே அவங்களுக்கு பயன்படாது வளர்ச்சிக்கு அதை பயன்படக்கூடியதாகவே இருக்கும் சொல்லலாம் இது நாலாம் பாதம் மட்டும்தாங்க இங்க மாட்டிக்கும் மக நட்சத்திரம் நாலாம் பாவமா என்ன பண்ணும் அது அவங்களுடைய அந்த இயலாமை அந்த கோபம் அப்படிங்கறது அவங்களுக்குள்ள ஒரு குமுறலாக வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம் அவங்க மனசு அப்படி கடல் அலை இறச்சல் மாதிரி எப்போதுமே ஒரு சஞ்சலத்தோடய பயணிச்சுக்கிட்டு இருக்கும் இருக்கும் அங்க மக நட்சத்திரம் நாலாம் பாகமாக இருந்தால் அப்படின்னு நம்ம சொல்லலாம் சரி இதுவே பூர நட்சத்திரம் எப்படி இருக்கும் இந்த பூர நட்சத்திரம்னாவே நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆஹா ஆண்டாளுடைய நட்சத்திரம் ஆனா அந்த ஆண்டாள் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா ஒரு வைராகியத்தோடு செயல்பட்டு இறைவனையே மனவாளனாக வரிச்சு கொண்ட ஒரு நட்சத்திரம்னா இந்த பூர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம் ஆனா நாலு பாதத்துக்குமே அந்த இயல்பு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது பூர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் அந்த வைராகியத்தோடு அவங்க வாழ்க்கையில நினைச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு செயல்திறனோட செயல்படுத்திக்க கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த பூரண நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துக்கு சிறப்பாகவே இருக்கும் இந்த பூரண நட்சத்திரம் ரெண்டாம் மாதம் என்ன பண்ணும் அவங்களுடைய பேச்சு நாளையும் படிப்பு நாளையுமே அவங்களுடைய வாழ்க்கையினுடைய தன்மையை தரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளை அங்கு ஏற்படுத்தக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம் ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியா விகடகவியாக பேசக்கூடிய வல்லமை ரொம்ப ஒரு ஜாலியா பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த பூரம் ரெண்டுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம் இதே பூரம் மூணு எப்படி இருக்கும் ரொம்ப அழகா அம்சமா அடுத்தவங்க முன்னாடி நம்மள ரொம்ப டேலண்டா காமிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய செயல்கள் நடை உடை பாவனைகள் எல்லாமே ஒரு கவர்ச்சிகரமாக ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பூரண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்துக்கு உண்டு இதுவே இந்த பூரண நட்சத்திரம் நான்காவது பாதம் என்ன பண்ணும் கொஞ்சம் அடாவடித்தனமா தன்னுடைய அந்த ஸ்டேட்டஸை நிலைநாட்டணும்னு சொல்லி அதை கொஞ்சம் ரொம்ப கெத்தா கர்வமா செயல்படுத்தக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கறது பூரம் நான்காம் பாதத்துக்கு அதிகாரத்திலேயே எல்லாத்தையும் நம்ம சாதிச்சிடலாம் நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பு பூரம் நாளுக்கு உண்டு சொல்லலாம் சரி உத்தரம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் எப்படி இருக்குங்க இந்த உத்தர நட்சத்திரம் உண்மையிலேயே அந்த சிங்கம் மாதிரி ஒரு நட்சத்திரம் நான் அடங்க மாட்டேன் எனக்கு என்ன தோணுதோ நான் அதை தான் நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செயல் தோன்றதோட இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் அப்படின்னு சொல்லலாம் அப்போ இந்த சிம்மத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களுடைய குணங்களுமே எவ்வளவு வேடிக்கையா இருக்கு பாருங்க அதுலேயும் இந்த உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் வரும்போது அவங்க ஒரு ரொம்ப ஆனஸ்டா ஒரு குரு தன்மையோட அவங்களுடைய செயல்பாடுகள் வந்து இருக்கும் இவங்க சொன்னா சரியா இருக்கும் பா அப்படின்னு அடுத்து அவங்க சொல்ற அளவுக்கு அவங்களுடைய தன்மைகள் இயல்புகள் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அப்ப இது எல்லாமே அவங்களுடைய அந்த நட்சத்திர பாதங்கள் வந்து ஒவ்வொரு பாதத்திற்கும் ஒவ்வொரு மகத்துவம் ஒரு குணத்தன்மை ஒரு செயல்திறன் அப்படிங்கிறது தான் இருக்கும் அதனால அதனுடைய உள் குணங்கள் பார்க்கறதுக்கு நம்ம இதுதான் இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அந்த உள்குணமாக அவங்களுடைய தன்மைகளும் இயல்புகளும் மாறிக்கிட்டே இருக்கும் இருக்கும் அவங்களுடைய செயல்களும் அதை வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகளும் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதனால இந்த நட்சத்திரங்களையும் நம்ம புரிஞ்சுக்கும் போது கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையுமே ஓ இந்த நட்சத்திர பாதம் போகும்போது இப்படிதானே இருக்கும் அப்படிங்கறத நம்மளாலையும் புரிஞ்சு நம்மளை நாம மாத்திக்கக்கூடிய வாய்ப்புகளை அச்சையலகன பத்தி ஜோதிடம் உங்களுக்கு கொடுக்கும் மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம் நன்றி